Vijay என்ன தப்பு பண்ணார்? கரூரில் நடந்தது விபத்தா? பின்னணி அதுக்கு வேற இருக்கா? விசாரணையில் தெரியணுமா இல்லையா? பின்ன எதுக்கு மிரட்டுறது? மூணு பேரை கைது பண்ணுறேங்கிறது. சென்னையிலேருந்து கள்ளக்குறிச்சி பக்கத்தில் தானே, கரூர் எட்டி இருக்குல்ல, கரூருக்கு உடனே விரைகிறாரு, ஏன் கள்ளக்குறிச்சிக்கு வரல?
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கரூர் விவகாரத்துல பாஜக வந்து இதுக்கு முன்னாடி மணிப்பூருக்கெல்லாம் அனுப்பல, இங்க மட்டும் ஏன் அனுப்புறாங்க? இதுல ஒரு ஆறு.
இப்போ தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்ற ஹாட் டாப்பிக்காக இருக்கிறது கரூரில் நடந்துவிட்ட ஒரு மோசமான சம்பவம். இதை விசாரிப்பதற்கு மாநில அரசு ஒரு judicial single member judicial commission போட்டிருக்கு. அதை வரவேற்கலாம் என்று நினைக்கும் பொழுது மாற்று கருத்து தெரிவிப்பவர்களை கைது செய்வது, அவங்களோட சோஷியல் மீடியாவை முடக்கிறது என்று மாநில அரசு செயல்படுமானால் கமிஷன் போட்டது எதுக்கு? உண்மை வெளில வரணும்னு தானே. உண்மை என்னங்கிறது வரட்டும். நாற்பத்தி ஒரு பேர் இதுவரை இறந்துபட்டிருக்கிறார்கள். நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னமும் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் விரைவிலே குணமடைய ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆனால் அரசாங்கத்தின் நடவடிக்கை மோசமானதாக இருக்கிறது. விஜய் அவர்கள் முதல் கூட்டம் இல்லை, இது ஆறாவது கூட்டம். ஆறாவது கூட்டத்தை இருபது அடி அகலம் சந்திலியா கொடுப்பாங்க அனுமதி? கரூரில் நடந்தது விபத்தா? பின்னணி அதுக்கு வேற இருக்கா? அது விசாரணையில் தெரியணுமா இல்லையா? பின்ன எதுக்கு மிரட்டுறது? மூணு பேரை கைது பண்ணுறேங்கிறது. விஜய் அவர்களோடு எனக்கு கருத்து ரீதியாக வித்தியாசம் இருக்குது. ஆனால் எங்கே கொடுப்பீங்க? முதல்ல விசாரிக்க வேண்டியது, சஸ்பெண்ட் பண்ண வேண்டியது எஸ்பி ஆஃப் கரூர். நீங்கள் எப்படி அந்த இடம் செலக்ட் பண்ணீங்க? உங்களுக்கு என்ன அழுத்தம் இருந்தது? கம் அவுட் வித் ட்ரூத்துங்கிறேன் நான் எஸ்பியை. ஆகவே இன்னைக்கு நாம் இந்த அரசாங்கத்தை அதோட சென்சஸ்குள்ளே கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குது. அவ்வளோ தூரம் மிக மோசமான ஒரு அரசாங்கம். அதனால தான் இந்த மோசமான சம்பவம் நடந்திருக்கு. சென்னையிலேருந்து கள்ளக்குறிச்சி பக்கத்தில் தானே, கரூர் எட்டி இருக்குல்ல, கரூருக்கு உடனே விரைகிறாரு, ஏன் கள்ளக்குறிச்சிக்கு வரல? அடேங்கப்பா, நான் உள்ளபடியே சொல்கிறேன், நான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட ரசிகன். அவர் தோற்று போயிட்டாருங்க மகேஷ் பொய்யாமொழிக்கு முன்னாடி.
என்ன நாடகம் இந்த திமுகங்கிற மக்கள் விரோத ஜனநாயக விரோத ஃபேசிஸ்ட் கவர்மெண்ட்டு நாடகமாக போடுறீங்க. அதுவும் வெக்கமில்லாமல் சொல்கிறாரு. முத நாளே கரூரில் வந்து செந்தில் பாலாஜி தரப்புலேருந்து டேக் டைவர்ஷன் வந்ததா? அந்த டைவர்ஷன் எடுக்கலைங்கனால இந்த சம்பவம் நடந்ததா? சந்தேகம் வருமா இல்லையா? பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாடினா என்ன தப்புங்கிறேன் நான். காமராஜர் அவர்களை நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று தேர்தலில் திமுக விமர்சிக்காததா? அந்த இடம் கொடுத்ததே பழுதான நோக்கம். ஆகவே பாரதிய ஜனதா கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், மாநில அரசு let it come to census அப்படின்னு சொல்கிறோம்.
இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் விஜய் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல, எஃப்ஐஆர் போடல, அவர் ஏன் பண்ணல அப்படின்னு அப்படின்னு ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ் கேள்வி கேட்குது.
என்ன தப்பு பண்ணார்?
அவரை கூட தான்
இல்லை, நான் என்ன சொல்கிறேன் வந்து அந்த மாதிரியான கேள்விகளுக்கு எதிராக கருத்து உள்ளவனா? ஏன்னா இந்த ஹோல் இஷ்யூவில் விஜய் என்ன தப்பு பண்ணார்? நான் வந்து அவர் ஒரு மணி நேரம் லேட்டாக வந்தாருங்கிறீங்களே, ஒரு மணி
ஃபோர் ஹவர்ஸ்
இருக்கட்டும். நான் முப்பத்தாறு மணி நேரம் கழித்து வந்தாலும் அவரை பார்க்கறதுக்காக மக்கள் காத்திருந்து பார்த்ததை நேரில் பார்த்தவன் திரு எம்ஜிஆர் அவர்கள். அது அது ஒரு குற்றம்னு சொல்ல முடியுமா? வர்ற வழியில் வந்து கூட்டம் இருந்திருக்கலாம், அவர் பார்த்து வந்திருக்கலாம், அதனால் தாமதமாக இருக்கலாம். அது வந்து கிரிமினாலிட்டி இல்லை. ஆனால் இந்த இடத்துல கொடுத்தது கிரிமினாலிட்டி இன் தி மைண்டுங்கிறேன் நான். கரூர் நிர்வாகம், அதுக்கு தான் அந்த ரவியுடைய கேஸை நான் சொல்லியிருக்கேன். அந்த எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுங்க முதங்கிறேன் நான். அவரை விசாரணை பண்ணுங்க, அப்போ தான் உண்மை வரும்.
கரூர் விவகாரத்துல பாஜக வந்து இதுக்கு முன்னாடி மணிப்பூருக்கெல்லாம் அனுப்பல, இங்க மட்டும் ஏன் அனுப்புறாங்க? இதுல ஒரு ஆதாயம் தேட பாக்குறாங்க.
நான் சொல்கிறேன், வேங்க வயலில் வந்து மக்கள் குடியிருக்கிற இடத்துல ஓவர் ஹெட் டேங்க்கில் மலம் கலந்ததுக்கு திருமாவளவன் போனாரான்னு கேட்குறேன் நான். சீஃப் மினிஸ்டர் போகலை, it's obvious. என்ன நாடகம் நான் கேட்குறேன். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொம்படிக்கிறது தவிர வேற வேலையே கிடையாது திருமாவளவனுக்கு. என்ன பட்டியல் சமுதாய மக்களுக்காக என்ன செஞ்சிருக்கீங்க? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஏதாவது ஒன்று? இது விழுப்புரம் சீட்டும் சிதம்பரம் சீட்டும் வாங்கிறதுக்காக, அந்த கட்சிக்கு பேரே அதுதான், விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, விசிகா அதானே இருக்குது. அதனால் உங்கள் கேவலமான அரசியலை நீங்கள் மத்திய சர்க்காரை நான் கேட்குறேன், ஒரு நோபல் கவர்மெண்ட்டு, மாண்புமிகு பிரதமரோட ஆட்சி இது வந்து ஃப்ராஜைல் ஃபைவ்லேருந்து ஃபோர்த்து லார்ஜஸ்ட் எக்கானமியாக கொண்டு போயிருக்கு. படிக்கணும், புத்தி வரணும், அதெல்லாம் விட்டுட்டு ஏதோ மோடி சர்க்காரை நான் கேள்வி கேட்டுவிட்டேன்னு சொல்லிக்கிறதுக்காக திமுகவின் அறிவாலய எடுபிடியாக இருக்கிற ஒருத்தர் அவர் ஏதோ சொன்னார்னு என்கிட்ட நீங்கள் கேட்கறது தேவையில்லை. அதுக்காக சொன்னேன். நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.